நான் கம்ருதீனுக்கு வார்னிங் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போது வந்து Prajean வந்து எக்ஸ்க்ளூசிவாக இப்போ நடந்த விஷயங்களுக்கு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன். கம்ருதீன் நான் இந்த செலிப்ரிட்டி திரும்பவும் வந்து செலிப்ரேஷன் வீக்காக வந்து உள்ளே போவேன். அப்போ மட்டும் கம்ருதீன் உள்ளே இருந்துட்டார் அப்படின்னா அது அவருக்கு வந்து பேட் டைம். நான் அப்படி அவர் போகும்போது அவர் இல்லை அப்படின்னா அவருக்கு வந்து குட் டைம்னு வச்சுக்கோங்க. அவருக்கு நான் கொடுக்குற வார்னிங் இது. ஸோ ரொம்ப பண்ணியிருக்காங்க வீட்டுக்குள்ளே. நானும் வந்து கேள்விப்பட்டேன், நான் ஒரு சில விஷயங்கள் பார்த்தேன். எனக்கு நேற்று ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன்லாம் வந்தது. ஸோ நான் உள்ளே போய் அதுதான் பண்ண போகிறேன். ஸோ அவர் நான் உள்ளே போகும்போது இருந்தால் அவருக்கு அது ஒரு பேட் டைமாக இருக்கும். ஸோ நான் உள்ளே இருந்திருந்தால் அவங்கள பேசவே விட்டுருக்க மாட்டேன். அந்த வார்த்தைக்கு ஈக்குவலாக நான் என்ன பண்ணணுமோ அதை வந்து நான் பண்ணியிருப்பேன். ரொம்ப தப்பாக வந்து பேசியிருக்காங்க சாண்ட்ராவை. என் குழந்தைங்களெல்லாம் இழுத்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப தப்பு. நான் இருந்தால் விட்டுருக்கவே மாட்டேன். இதுக்கு இந்த வாரம் அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை உறுதி. அதே மாதிரி எனக்கு கஷ்டமாக இருந்தது. எனக்கு கால் வந்தது, இந்த மாதிரி சாண்ட்ரா வந்து ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னை பார்க்க கேட்டேன். அது இப்போது அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்கிறனால பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் அவங்க டேக் கேர் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டாக இருந்தாலும் எனக்கு ஒரு அந்த இடத்துல வந்து என்னடா அது ஒரு கன் கண்டஸ்டண்ட்டாக தான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. பார்வதி வந்து பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க போல். ஸோ டெலிகாஸ்ட் பண்ணது ஒரு விஷயம், அங்கே ஒரு நடந்த விஷயங்கள் அது எல்லாமே வந்து ஃபுல்லாக ஆன அப்புறம் தான் வந்து தெரியும். ஸோ அவர் வந்து ப்ரோமோவும் அந்த லைட்டாக எபிசோடில் பார்த்துட்டு அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ லைவில் வந்து நடந்ததெல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ பார்வதி வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னா அவங்க கேமுக்காக என்ன வேணால் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தான் பார்வதி. அதே மாதிரி கமருதீன் யூஸ் பண்ண வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப தப்பு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா இல்லை என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம், ஆடியன்ஸ்க்கு தெரியும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. வெளியே வந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டால் முதல் ஆளாக போய் வாழ்த்துறது நானாக தான் இருப்பேன். ஆனால் இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு கேம் ஆடுறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அவங்க ரொம்ப வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெட் கார்டு இவங்களுக்கு கொடுத்தா பப்ளிக் கொடுக்கணுன்னு விருப்பப்பட்டால் கொடுக்கலாம். ஸோ அது நான் டிசைட் பண்ண முடியாது, டீம் தான் டிசைட் பண்ணணும். ஸோ இந்த கேமை ட்ராவல் பண்ணுறதுக்காக அவங்க இந்த அளவுக்கு வந்து போவாங்க அப்படின்னா எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் சம கோவத்தில் வந்து இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து கமருதீன் வந்து உள்ளே இருந்தாருன்னு அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.